சென்னையில் கொளுத்தும் அதீத வெப்பத்தால் Heat Stroke பாதித்து வட மாநில தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். மேலும் ஒருவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் வெயில் பாதிப்பால் உடல்நலம் பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிக்க சிறப்பு வார்டுடன் மருத்துவ குழுக்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இங்கு செஞ்சியை சேர்ந்த கட்டட தொழிலாளி வேலு என்பவர் வலிப்பு ஏற்பட்டு உடல்நலம் குன்றிய நிலையில் கடந்த 1ஆம் தேதி சேர்க்கப்பட்டார். அவருக்கு Heat Stroke பாதித்திருப்பது உறுதியாகவே தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்போது படிப்படியாக உடல்நலம் தேறி வருகிறார்.
வேலை செஞ்சேன். ஒரு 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 1:30 மணி மேலே கேராயிடுச்சு. உக்காந்தேன், கீழே உக்காந்தேன். உக்காந்தோடனே வெயிலில் கேரானோடனே தண்ணி குடிச்சேன். கொஞ்சம் தண்ணி குடிச்சு உக்காந்தேன். திடீர்னு கை கால்லாம் குரக்கல இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கை கால்லாம் எதுவும் பண்ண முடியல. ஒரு அரை மணி நேரமாக உட்காந்துருந்தேன் ஒன்றும். அப்புறம் லீவு வேறு ஆயிடுச்சு அங்கே மே 1க்கு. ஒரு ஒரு மணி நேரமாக அங்கேயே துடிச்சிருந்தேன், உக்காந்துருந்தேன். அப்புறமேட்டு மாத்திரை வாங்கி வந்து கொடுத்தாங்க, ஃப்ரெஷ்ஷப்பு. அப்புறமேட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி வர வச்சு அப்புறமேட்டு இட்டுன்னு வந்தாங்கண்ணா.
இதேபோல் காஞ்சிபுரம் அருகே கட்டட வேலை செய்து கொண்டிருந்த வடமாநில தொழிலாளி சச்சின் என்பவர் அதீத வெப்பத்தால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக இன்று ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து வந்தபோது நோயின் தீவிரத்தால் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது உடல் உடற்கூராய்வுக்காக அங்குள்ள பிரேத பரிசோதனை கூடத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.